தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நேற்று வெளியீடு. வெட்டுப்புள்ளி பெற்றோர் 51,241 44 பேர் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருக்கிறது. இன்று www.results.exams.gov.lk தரவிறக்கம் செய்யலாம் என்பதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜாஸ்முந்தர் அவர்கள் தெரிவித்த தகவலை அடிப்படையாக வைத்து அந்த செய்தி இன்று தினம் தினகரன் பத்திரிகையிலும் ஏனைய பத்திரிகையிலும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நேற்று வெளியிடப்பட்டதாக பரீட்சைகள் ஆணையாளர் HJMC Amit Jayasundar தெரிவித்திருக்கின்றார். 2024 செப்டம்பர் 15ஆம் தேதி நடைபெற்ற இப்பரீட்சைக்கு 3,23,900 மாணவர்கள் விண்ணப்பித்திருந்தார்கள். எனினும் 3,19,288 மாணவர்கள் 804 மாணவர்களை பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். இவர்களில் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்து 51,241 மாணவர்கள் வெட்டுப்புள்ளியை பெற்றிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் www.doenets.lk அல்லது www.results.exam.gov.lk எனும் உத்தியோகபூர்வ இணையதளங்களுக்குள் பிரவேசித்து பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே doenets.com அதே போல results.exam.gov.lk என்ற அந்த இணையதளத்துக்கு சென்று நீங்கள் இந்த பெறுபேறுகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பரீட்சார்த்திகளின் சரியான சுட்டெண்ணை உள்ளடக்குவதன் மூலம் பெறுபேற்றை பார்வையிட முடியும். உரிய பரீட்சை பெறுபேற்று அட்டவணை தரவிறக்கம் செய்து அச்சுப்பிரதியை பெற்றுக்கொள்வதற்கான வசதிகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. உதவி பணம் பெற்றுக்கொள்ளும் பரீட்சார்த்திகளின் எண்ணிக்கை 20,000 என்பதோடு அதில் 250 விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பரீட்சார்த்திகள் பெற்றுக்கொண்ட மொத்த புள்ளிகள் மாவட்ட மொழி மூலங்களின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றன. விசேட தேவை தொகுதியின் கீழ் புலமை பரிசிலுக்கு உரித்தான பரீட்சார்த்திகளின் மொத்த புள்ளிகளோடு அவர்கள் புலமை பரிசில் பெற்றுக்கொண்டமைக்கான விசேட குறிப்பொன்றும் தரப்பட்டிருக்கிறது. அதிபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பெயர், அதாவது யூசர் நேம், கடவுச்சொல், பாஸ்வேர்டு ஆகியவற்றை பயன்படுத்தி 2025 முதலாம் மாதம் 24ஆம் தேதியோ அதற்கு பின்னரோ உரிய பாடசாலையின் பரீட்சை பெறுபேற்று அட்டவணையை தரவிறக்கம் செய்து அச்சுப்பிரதியை பெற்றுக்கொள்வதற்கு வசதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. பரீட்சார்த்திகளின் பெறுபேற்று அட்டவணை பெறுபேறுகள் மேன்முறையீடுகள் பரிசீலிக்கப்பட்ட பின்னர் பாடசாலைகளுக்கு தபாலில் அனுப்பி வைக்கப்படும். எவரேனும் பரீட்சார்த்திகளுக்கு புள்ளிகள் தொடர்பான மேன்முறையீடு செய்து கொள்ள வேண்டிய தேவை இருப்பின் எதிர்வரும் 27ஆம் தேதி தொடக்கம் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வரை நிகழ்நிலை முறைமையில் மேன்முறையீட்டை சமர்ப்பிக்க முடியும். விசாரணைக்கு நேரடி தொலைபேசி இலக்கம் 19 13 19 11 என்ற இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்த முடியும். பாடசாலை பரீட்சைகள் ஒழுங்கமைப்புக்கான கிளைகள் நம்பர் இருக்கிறது. அது தொடர்பான விடயங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். சந்தேகம் இருந்தால் அழைப்பை ஏற்படுத்தலாம். 0112 784208 அல்லது 0112 784537 அல்லது 0112 7866616.
அதே போல 0112785922 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தி மேலதிகமான உங்களுடைய தகவல்கள், உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக் கொள்ள இந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள் என்பதும் இன்று தினம் அந்த செய்தியாக இருப்பதை காண.